எனக்கு தெரிஞ்ச ஒரு வீடு மேம், ஆக்சுவலா கிழக்கு பார்த்த வீடு அது. வடக்கும் கிழக்கும் ரோடு இருக்கு.
ம்.
வீடு நீங்க வெளியில இருந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகா, அவ்வளோ ஒரு அம்சமா இருக்கும். நல்ல ஒரு தெய்வீகமான வீடுன்னே அதை சொல்லலாம்.
ம்.
சோ அந்த அளவுக்கு அவ்வளோ அழகா இருக்கும். ஆனா வீட்டுக்குள்ள போனோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு.
இதுவும் அந்த இடத்துல வந்து நம்ம எல்லா விட்டு எல்லா விதத்துலேயுமே வந்து மாறுதலாக கொடுக்க முடியும். அப்போ அந்த மாதிரி ஒரு கான்செப்டும் இருக்கும். ப்ளஸ் வந்து இதெல்லாம் இருக்குது அப்படின்னா மீளாத கடன். நான் இப்போ ரீசெண்டாக பார்த்த ஒரு வீட்லேயே பார்த்தீங்கன்னா வடமேற்கு வந்து செப்டிக் டேங்க் தவறுதலாக இருக்கிறாங்க இருக்கிறதுனால பன்னிரெண்டு வருடமாக அவங்களுக்கு குழந்தை இல்லை.
ஆனா நீங்க வாஸ்து பார்க்கும்போது மேம் வீட்டுக்குள்ள மட்டும் பார்க்காம வீட்டுக்கு வெளியவும் பாக்குறீங்க, அது எதனால மேம்?
ஆமாம்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பெண் வாஸ்து நிபுணர் சஷ்டி சரவணாதேவி மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா. நற்பவிம்மா.
நற்பவி மேம். மேம், வாஸ்து ரீதியா நிறைய விஷயங்கள் மக்களுக்கு நீங்க ஜென்ரலாவே நம்ம பதிவுகள் மூலமா சொல்லிட்டு இருக்கீங்க. இதை தவிர்த்து வாஸ்து விசிட் டைரக்டா தான் போகணும், நான் தான் போய் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இல்லங்களுக்கும் நீங்க வாஸ்து விசிட்டும் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
எனக்கு தெரிஞ்ச ஒரு வீடு மேம், ஆக்சுவலா கிழக்கு பார்த்த வீடு அது. வடக்கும் கிழக்கும் ரோடு இருக்கு.
ம்.
வீடு நீங்க வெளியில இருந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகா, அவ்வளோ ஒரு அம்சமா இருக்கும். நல்ல ஒரு தெய்வீகமான வீடுன்னே அதை சொல்லலாம்.
ம்.
சோ அந்த அளவுக்கு அவ்வளோ அழகா இருக்கும். ஆனா வீட்டுக்குள்ள போனோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு மேம். எதனால இந்த பிரச்சனை அப்படின்றத உங்ககிட்ட கேட்கணும் அப்படின்னு தான் இந்த டாபிக்கே மெயினா எடுத்தேன். அவங்க பேர்லாம் நான் சொல்ல விரும்பல, ரொம்ப நெருக்கமானவங்க எனக்கு. அவங்க வீட்டுல வந்து ஒரு டைவர்ஸ் இருக்கு, அதே மாதிரி லவ் மேரேஜ் பண்ணியிருக்காங்க. அப்படியே ரொம்பவும் என்ன சொல்றது, வாழ்வா சாவான்ற நிலைமையில அந்த வீட்டுல உள்ள நபர்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு அந்த வீடு வந்து அவங்கள தள்ளுமா? எனக்கு அது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்காவே இருக்கு மேம். எதனால அந்த பிரச்சனைகள்? அவ்வளோ அழகான வீடு, கிழக்கு பார்த்த வீடு, எல்லாமே அம்சமா இருக்கு, எதனால இந்த பிரச்சனைகள் வருது?
நிச்சயமாங்கம்மா. அதாவது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த வடக்கும் கிழக்கும் ரோடு இருந்து தெருக்குத்து இருந்ததுன்னா ஃபஸ்ட்டு வந்து வடகிழக்குல ஒரு பிள்ளையார் வச்சுருப்பாங்க. இதை நீங்கள் நிச்சயமா அதுக்கு நல்லா டெய்லி காலையில் பூஜை பண்ணுவாங்க.
ஆமா, விநாயகர் வச்சு வழிபடுறாங்க மேம் அவங்க.
இது ஃபஸ்ட்டு தவறு. ஏன்னா விநாயகர் கோவிலை கொண்டு வந்து நீங்கள் வந்து வடகிழக்கில் வச்சிட்டீங்க அப்படின்னா பஞ்சபூத கான்செப்ட்லேயும் அந்த இடத்துல நம்ம தீபம் ஏற்றுறது, கற்பூரம் ஆரத்தி காட்டுறது, இதெல்லாம் வந்து அந்த அது ஒரு கான்செப்ட், பழைய கான்செப்ட். நாங்கள் வந்து இருப்பியல்ல என்ன சொல்லுவோம் அப்படின்னா இந்த வடகிழக்கில் வந்து லோடு அப்படிங்கிறத அந்த இடத்துல நம்ம எடுத்துக்கிறோம். பிள்ளையார் கோயிலாக இருந்தாலும் அது ஒரு வெயிட்டு வெயிட்டு வடகிழக்கில் ஆகாது. இது ஒன்று.
இரண்டாவது நீங்கள் சொன்ன மாதிரி அங்கே என்னென்ன இருக்குன்னு சொல்கிறேன் பாருங்கள். கிழக்கு பார்த்த வீடாக இருந்தால் வடகிழக்கை கட் பண்ணி கார்போர்ட்டிக்கோ போட்டிருப்பாங்க. அதே மாதிரி வடகிழக்கு சில இடங்கள்ல உயரமாக இருக்கும். வா லெவல் வந்து வடகிழக்கில் தண்ணி வராமல் வடகிழக்கு வழியாக தான் தண்ணி ஒட்டுமொத்த தண்ணி வெளியில் போகணும், மழை நீர். ஆனால் வந்து அவங்களுக்கு வந்து ரிவர்ஸில் போகும், மேற்கு நோக்கி தண்ணி போகும். இந்த இந்த மாதிரி சில தவறுகள் இருக்கும். அது போலவே கிழக்கை விட மேற்கு வந்து காலி இடம் அதிகமாக இருக்கும். சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா இது எல்லா அம்சமும் இருந்து நல்லா வீடு ரொம்ப மங்களகரமாக இருக்கும். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி லவ் மேரேஜ் நடந்திருக்கு அப்படின்னா அங்கே வந்து செப்டிக் டேங்க்கு தவறுதலாக போட்டிருப்பாங்க. அல்லது இன்னொருத்தங்க நீங்கள் சொல்கிறீங்க டைவர்ஸ் அப்படின்னா, அந்த டைவர்ஸ் இருக்குது அப்படின்னா வீட்டோட தென்மேற்கில் வந்து கிணறுகளோ போர்வெலோ ஏதாவது ஒரு குழியோ நிச்சயமாக நிச்சயமாக இருக்கும். அப்போ இதுவும் அந்த இடத்துல வந்து நம்ம எல்லா விட்டு எல்லா விதத்துலேயுமே வந்து மாறுதலை கொடுக்க முடியும். அப்போ அந்த மாதிரி ஒரு கான்செப்டும் இருக்கும். ப்ளஸ் வந்து இதெல்லாம் இருக்குது அப்படின்னா மீளாத கடன் இருக்கும். ஏன்னா வடகிழக்கு பாதிக்கப்பட்டிருந்தது அப்படின்னா மீளாத கடன் இருக்கும். ப்ளஸ் வந்து அங்கே வந்து விரக்தி, மன அழுத்தம், டென்ஷன், அது கோபம், இதெல்லாமே இருக்கும். அது போலவே கொஞ்சம் நஞ்சம் சேமிப்பு வச்சுருந்துருப்பாங்க பாருங்க, அந்த சேமிப்பும் கொண்டு போய் ஒட்டு மொத்தமாக கொடுத்துட்டு இன்னைக்கு வந்து வாழ்வா சாவா, வேலைக்கு போனாதான் சாப்பாடு அப்படிங்கிற நிலையிலையும் நிறைய பேர் இருப்பாங்க. இது எல்லாவற்றுக்குமே இந்த திசைகள் பாதிப்பு அப்படிங்கிறது தான். அது போலவே கொடிகள், நிறைய கொடிகளை வந்து படர விட்டுருப்பாங்க. வெற்றிலை கொடி என்ன சொன்னாலும் நிறைய மக்கள் இன்னும் கேள்வி கேட்டுக்கிட்டே தான் இருக்கீங்க. வெற்றிலை கொடி வைக்கக்கூடாதா, மணி பிளான்ட் வைக்கக்கூடாதா? வைக்கக்கூடாது, காம்பவுண்டுக்குள்ளே வைக்கக்கூடாது, வீட்டு மேலே படரக்கூடாது. வீட்டு மேலே ஒரு கொடி படருதுன்னா உங்கள் மேலே ஒரு சர்ப்பம் ஏறினா, ஒரு பாம்பு ஏறினா உங்களுக்கு என்ன உணர்வு இருக்குமோ அந்த உணர்வு அந்த வீட்டுக்கு இருக்கும். அந்த உணர்வோட வெளிப்பாடு உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். அப்போ இது தேவையா நமக்கு? தனியாக தோட்டம் வச்சு வளருங்க, தப்பு கிடையாது. மாடி தோட்டம் வைக்கிறேன்னு சொல்லிட்டும் சில வெயிட்டு கான்செப்டெல்லாம் இருக்குது. ஒவ்வொன்றும் கவனித்து நீங்கள் செயல்படும் போது தான் இந்த வாஸ்துவோட பாதிப்புலேருந்து நம்ம தப்பிக்க தப்பிக்க முடியும். எனக்கு நான் இப்போ ரீசெண்டாக பார்த்த ஒரு வீட்லேயே பார்த்தீங்கன்னா வடமேற்கு வந்து செப்டிக் டேங்க் தவறுதலாக இருக்குனாங்க. இருக்கிறதுனால பன்னிரெண்டு வருடமாக அவங்களுக்கு குழந்தை இல்லை. அவங்களுக்கு வந்து ஐவிஎஃப் எல்லா ட்ரீட்மெண்ட்டும் எடுத்தாச்சு. ஆனால் அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்காதனால என்னை வந்து வாஸ்து கூப்பிட்டுருந்தாங்க. அங்கே போயிட்டு அவங்களோட வடக்கு திசை எத்தனை டிகிரி திரும்பிக்குன்னு காம்போஸ் வச்சு பார்க்கும் பொழுது செப்டிக் டேங்க் வந்து அங்கே தவறுதலாக இருந்துச்சு. அந்த செப்டிக் டேங்கை குறிப்பிட்ட இருபத்தி ரெண்டு டிகிரியில் போட்டுட்டு திரும்ப நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுங்க, நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா இது போல் நிறைய பேர் நிறைய வீடுகளில் செப்டிக் டேங்க் ஒன்றை மட்டும் மாற்றி போட்டே குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கு. அப்போ இந்த செப்டிக் டேங்க் அமைக்கிறதுல எல்லாருமே கவனமாக இருக்கணும். அதுக்கு தான் டிகிரி எத்தனை டிகிரி திரும்பி இருக்கு, திரும்பி இருக்கிறத வச்சு எந்தெந்த விஷயங்கள் எங்கெங்கே வரணும் அப்படிங்கிறத தெளிவாக நம்ம வந்து ஒரு வீடு கட்டும் பொழுதோ அல்லது ஒரு வீடு கட்டி அந்த இடத்துல வந்து நம்ம வந்து பிரச்சனைகளோடு இருக்கோம் அப்படின்னா வாஸ்துவை சரி பண்ணுனீங்க அப்படின்னா நிச்சயமாக நூறு சதவீதம் வெற்றி கிடைக்கும். நற்பவி. நன்றி.
ரொம்ப சிறப்பா சொன்னீங்க மேம். வெளி தோற்றத்தை பார்த்து அந்த வீடு வந்து கிழக்கு வாசலா தான் இருக்கு, ஸோ வாசல்ல வந்து வாஸ்துபடி தெருக்குத்து வீடுங்கிறதால விநாயகர் வச்சிருக்காங்க அப்படின்ற அந்த கான்செப்ட்ல அந்த வீடு இருக்கிற பட்சத்துல நல்லா இருக்கும்னு அவங்களாவே யூகிச்சுக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா எங்களுக்கு விநாயகர் இருக்கார் முன்னாடி, நிச்சயமா விநாயகரும் இருக்க வேண்டிய இடத்துல இருந்தா தான் பலனை கொடுப்பார்.
கண்டிப்பா மேம். ஏன்னா வாஸ்துல இவ்ளோ நுட்பமான விஷயங்கள் இருக்கு, ஒவ்வொன்னுத்தையும் பார்க்கணும் அப்படின்றது நீங்க சொல்ற அந்த பதிவுகள் வாயிலாக தான் மேம் மக்களுக்கு வந்து.
நிச்சயமா மரங்கள், கொடிகள், செடிகள் எல்லாத்துக்கும் வாஸ்துங்கிறது மரத்துக்கு கிடையாது. விருட்ச விருட்ச சாஸ்திரங்கிறது அது வேற. ஆனா ஒரு மரங்கிறது லோடு அப்படிங்கிறது இருக்கு இல்லைங்களா, வேர் போகுது இல்லைங்களா, வெயிட் அந்த இடத்துல இருக்கு இல்லைங்களா. தெற்கும் மேற்கும் மரங்கள் இருந்தா சிறப்பு, கிழக்கும் வடக்கும் இருந்தா பாதிப்பு.
ஓகே. ஆனா நீங்க வாஸ்து பார்க்கும்போது மேம் வீட்டுக்குள்ள மட்டும் பார்க்காம வீட்டுக்கு வெளியவும் பாக்குறீங்க, அது எதனால மேம்?
ஆமா, வீட் சரம். இப்ப நம்ம உடம்பு இருக்குன்னா நம்ம நமக்கு தேவையானது எங்க இருந்து எடுக்கிறோம்? இந்த யூனிவர்ஸ், நமக்கு அடுத்த வெட்ட வெளியில இருந்து. அது போலவே ஒவ்வொரு வீடுகளும் வெட்ட வெளியிலிருந்து தான் அதுக்கு உண்டான சத்துக்களை எடுக்குதுங்கிறது தான் எங்களோட ஆய்வு. அந்த விதத்துல நம்ம வந்து நம்ம சொல்ற கான்செப்ட்ல ரிசல்ட் எடுக்க முடியும், இடிக்காம உடைக்காம வீட்டுக்குள்ள வீடு கான்செப்ட்ல. நற்பவி
ஓகே மேம். அப்போ நீங்க சொல்ற வாஸ்து அந்த விதிகள் படி நம்ம வந்து வீட்டை வந்து இடிக்கவோ சுவர்களை உடைக்கவோ வேண்டாம். வீட்டுக்குள்ள வீடு கான்செப்ட்லயே நம்ம போனோம் அப்படின்னா நம்மளுடைய அந்த வாஸ்து பிரச்சனையில இருந்தும் வெளியில வரலாம்.
நிச்சயமா நூறு சதவீதம் வெளியே வர முடியும்.
கண்டிப்பா மேம். எத்தனை நாள்ல மேம் இந்த ரிசல்ட் அப்படின்றது அவங்களுக்கு தெரியும்?
நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது நாட்களில் கிடைக்குது. இப்போ ரீசண்டாக இந்த ஒன் மந்த்தாக பார்த்தீங்கன்னா என்னோட சர்வீஸில் முப்பத்தி மூணு நாள் சொல்லி கொடுக்குற அப்படியே ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணணும், வாஸ்து கரெக்ஷன் பண்ணணும், பித்ரு தோஷம் இருந்தால் நிவர்த்தி பண்ணிக்கணும். சூப்பர் ரிசல்ட் முப்பத்தி மூணு நாளில் ரிசல்ட் எடுத்துடலாம், அழகாக எடுத்துடலாம். அதுக்குள்ளே துவக்கமாவது வந்துடும். ஒரு பிரச்சனையிலேருந்து ரெமெடி நிச்சயமாக உங்களுக்கு கிடைச்சிரும், அவங்க சொல்கிறத கரெக்டாக செஞ்சாங்கன்னா.
அந்
ஏன்னா ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு இந்த நேரம் விளக்கு ஏற்றுங்கன்னு சொல்லுவேன், அந்த நேரம் கரெக்டாக விளக்கு ஏற்றணும். அந்த முப்பத்தி மூணு நாள் தவறக்கூடாது, ஒரு நாள் தவறக்கூடாது. டெஸ்ட்டு அவங்களுக்கு தான் சொல்லிக் கொடுக்குறது தான் என் வேலை. சொல்லிக் கொடுக்குற விஷயத்த அவங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணால் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் எடுக்கலாம் வாஸ்துல.
இப்ப இந்த முப்பத்தி மூணு நாள் அவங்க எப்படி இருக்கணும், என்னென்னலாம் பண்ணணும்னு நீங்க ஒரு லிஸ்ட் படி சொல்லிட்டு வந்துருவீங்க.
நிச்சயமாக சொல்லுவேன்,
ஓகே, சூப்பர் மேம், ரொம்ப சிறப்பு. ஏன்னா வாஸ்துக்கு இவ்வளோ விஷயங்கள் இருக்குன்னு சொல்றதோட இல்லாம ஒரே மாசத்துல அதுக்கு ரிசல்ட் எடுக்க முடியும், ஒரு முப்பத்தி மூணு நாள்லயே அவங்களாலே உணர முடியும்னு நீங்க ரொம்ப உறுதியா சொல்றீங்க.
உறுதி. அதாவது நைன்டி நைன் பர்சன்ட், அதாவது இப்போ ஒரு நூறு பேருக்கு பார்க்குறோன்னா ஓரிரு நபர்கள் தவிர மற்ற எல்லாருமே, ஏன்னா தீராத பிரச்சனையில் இருக்காங்க, மீளா கடனில் இருக்காங்க. அப்போ சொல்லி கொடுக்குற விஷயத்த கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க, குரூப்பில் வந்துடுறாங்க. மூன்றைக்கெலாம் எழுப்பி மூன்றைக்கெலாம் மெசேஜ் போட்டுருவேன். அப்போ அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க, ரிசல்ட் எடுத்துறாங்க. இதில் முழுக்க முழுக்க அவங்களோட முயற்சி, அவங்களோட ஆர்வம் எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு முப்பத்தி மூணு நாளைக்கு உள்ளே கிடைச்சவங்க ஏகப்பட்ட பேர். அதனால் வந்து முய முயற்சி, பயிற்சி, வெற்றி.
கண்டிப்பா மேம், ரொம்ப அற்புதமான தகவலா கொடுத்தீங்க மேம் வாஸ்துவை பத்தி. நன்றி.
நற்பவிமா.